வணக்கம், Tiruppur Sivanmalai cars, Kangeyam road, Vijayapuram, Tiruppur. One channel video பார்த்துட்டீங்க, ஃபேஸ்புக்கில் தான் ஃபாலோ பண்ணுங்க, இன்ஸ்டாகிராமில் தான் ஃபாலோ பண்ணுங்க, யூடியூப்ல பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு மொத்தமாக ஒரு ஏழு எயிட் ஹண்ட்ரட் பார்க்க போறாங்க. என்ன வண்டின்னு பார்த்துலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கன்சல்டிங் எங்கே லொக்கேட் ஆகின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் வந்து காங்கேயம் ரோடு ஆறாயிரம் கிலோமீட்டர் விஜயாபுரங்க. விஜயாபுரத்துக்கு இரநூறு மீட்டருக்கு முன்னாடியே நம்ம கன்சல்டிங் இருக்குங்க. திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் வரவங்களா இருந்தால் சேர் ஆட்டோவில் காங்கேயம் ரோடு போகிற வண்டியில் கேட்டிங்கன்னா சிவன்மலை கன்சல்டிங் விஜயாபுரம் சொன்னீங்கன்னா நம்ம கடையிலே இறக்கிட்டு போயிடுவாங்க. வாங்க என்ன வண்டின்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற வண்டிங்க தொண்ணூற்றி எட்டு மாடல், தொண்ணூற்றி எட்டு மாடல் எயிட் ஹண்ட்ரடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எஃப்சி முடிஞ்சிருக்கு. வண்டி நல்லா இருக்குங்க. இந்த வண்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி எட்டாயிரம் கொடுத்துடலாங்க. ரன்னிங் கண்டிஷன் வண்டி, ஓட்டி போகிறதுக்கு தகுந்த வண்டி. அடுத்தா நம்ம பார்க்குற வண்டி ரெண்டாயிரம் மாடலுங்க. ரெண்டாயிரம் மாடலுங்க. பாடி லைன் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு தெளிவாக இருக்குங்க. இன்ஜின் நல்லா இருக்குங்க. இப்போ தான் வேலை செஞ்சு கொண்டு வந்துருக்கிற உள்ள இந்த வண்டி ஒரு அறுபத்தி ரெண்டாயிரம் ஃபைனலாக கொடுத்துடலாங்க. அடுத்தா நம்ம இந்த வண்டி பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோடு இருக்குதுங்க. ரெண்டாயிரம் மாடல் வந்து ரெண்டு ஓனருங்க. ஊட்டி வண்டி, பாடி லைன் சுழி சுத்தமாக இருக்குங்க. சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்கும். அறுபத்தி ரெண்டாயிரம் கொடுத்துடலாங்க எஃப்சி கரண்டோட. அடுத்தா நம்ம பார்க்குற வண்டி ரெண்டாயிரம் மாடலுங்க. ரெண்டாயிரம் மாடல் திருப்பூர் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி எட்டாயிரம் கொடுத்துடலாங்க. வண்டி நல்லா இருக்கும். வண்டி ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. மூணு ஓனருங்க. எஃப்சி லைவ்லுக்கு இன்சூரன்ஸ் இல்லை, பியூர் பெட்ரோலுங்க. நாலு டயருமே புது டயருங்க. சைடில் ரன்னிங் மட்டும் கொஞ்சம் அடி வாங்கியிருக்கேன். ரெடி வண்டி கொடுத்துருனாலும் கொடுத்துடலாம். இல்லை ஏஸ் யூஸ்வல் இந்த கண்டிஷனில் அறுபத்தி ஐயாயிரம் கொடுத்துடலாங்க. வண்டி பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருக்குங்க. அறுபத்தாயிரம் ஃபைனலாக கொடுத்துடலாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது ரெண்டாயிரம் மாடலுங்க. ரெண்டு ஓனருங்க. இந்த வண்டி வண்டி ரவுண்ட் டேங்க் அண்டாசோடு இருக்குதுங்க. வண்டி தெளிவாக இருக்கும். டயர் பண்டிஷன் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க. மற்ற வரைக்கும் ரன்னிங் சூப்பராக இருக்கும் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெரி ஃபைனல் ஒரு நாற்பத்தாயிரம் கொடுத்தாங்க. வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்குது. ரவுண்ட் டேங்க் அண்டாசோடு இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. மூணு ஓனருங்க. இருபத்தி ஒன்பது வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்குது. இந்த வண்டி நம்ம கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைனல் எழுபத்தாயிரம் கொடுக்கலாங்க. எண்பத்தாயிரம் சொல்லிட்டு இருக்கிறோம். எழுபத்தாயிரம் ஃபைனல் கொடுக்கலாம். வண்டி தெளிவாக இருக்குது. நாலு டயரும் புது டயர் தான் எல்லாமே. அடுத்தா நம்ம பார்க்குறது ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், ரெண்டு ஓனருங்க. ஃபுல் பெயிண்ட் பண்ணியிருக்குது இந்த வண்டி. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு கடைசி வரைக்கும் இருக்குங்க. இன்சூரன்ஸ் இல்லை. இது பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோடு இருக்குதுங்க. இது வண்டி தெளிவாக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஒரு எண்பது ரூபா கேட்குதுங்க. ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுத்துடலாங்க. Tiruppur Sivanmalai cars, Kangeyam road, Vijayapuram, Tiruppur.